அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் நான்காம் நாள் வியாழக்கிழமை, குருநாள், பெரிய வியாழன்னு சொல்லுவாங்க இதை. அருமையான ஒரு குருநாள். குருநாதரை வழிபடுங்கள். தீரன் சின்னமலை அவருடைய பிறந்த தினம், டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய நினைவு தினம். யாராக இருந்தாலும் அவர்களை ஒரு ஜாதிக்குள் ஒரு மதத்துக்குள் அடக்காமல் அவருடைய தியாகத்தை பற்றி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஹைக்கூ கவிதை அவருடைய தினம் என்று முடிஞ்சால் ஒரு ஹைக்கூ கவிதை எழுதி நமக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா ஹைக்கூ கவிதை நான் எழுதுனதும் இல்லை, யாரும் எழுதி எனக்கு கொடுத்ததும் இல்லை. அதனால் வாய்ப்பு இருந்தால் யாராவது எழுதி அனுப்புங்க. அது எப்படி இருக்குன்னு நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். உண்மையிலேயே ஹைக்கூ கவிதை பற்றி நமக்கு பெருசாக தெரியாது. அதனால் யாராவது எழுதுறவங்க இருந்தீங்கன்னா ஒரு கவிதை எழுதி நம்ம கமெண்ட்டில் போட்டு விடுங்க, நம்ம அப்படியே படித்து தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப சந்தோஷம். வியாழக்கிழமை குரு அருள் பெறுங்கள். என்னுடைய அன்பு உள்ளங்கள் அனைவருமே நல்ல உடல்நலம் பெற்று நீள் ஆயுளோடு மகிழ்வோடு இருக்க வேண்டுமென சொக்கநாதனை நான் வேண்டிக் கொள்கிறேன். பாம்பே முதன்முறையாக, பாம்பேவும் முதன்முறையாக இப்போ தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி பாம்பே வந்ததில்லை. ஸோ முதல் எல்லாமே ஆண்டவன் நமக்கு முதல் முறையாக தான் காட்டுறாரு. உண்மையிலே பம்பை காளியை வழிபட வேண்டுமென சிறப்பாக ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். பம்பா தேவியை போய் கும்பிடணும், பம்பா தேவியை போய் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு இறைவன் இப்பொழுதுதான் வாய்ப்பு கொடுத்துருக்கிறான். ரொம்ப சந்தோஷம். எம்பெருமான் சொக்கநாதன் கருணையினால் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறது. பம்பாயில் சிறப்பாக இருக்கிறோம். நம்மை சிறப்பாக வரவேற்று நம்முடன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அன்பர்களெல்லாம் நம்மளை மகிழ்ச்சியாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மிக்க மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் ஒன்று இருபத்தி நாலு வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அடியனுடைய பிறந்த திதி. அதிகாலை நாலு பதினாறு வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை. இரவு பத்து பதினைந்து வரைக்கும் வரியார் naamayogam. வரியார் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதன் பின்பு பரீகம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகி சனி, அவயோக நட்சத்திரம் ஹஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பிற்பகல் ஒன்று இருபத்தி நாலு வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவ கரணம் சனி பகவான். அன்பர்களே, இருபத்தி ரெண்டாம் தேதி மாவூற்று வேலப்பரில் சிறப்பாக சந்திப்போம். எல்லாரும் வாங்க. உங்களுக்காக அங்கே பஞ்சபட்சி புத்தகங்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். பஞ்சபட்சி புத்தகம், ஸ்ப்ரே, அதே போல் நம்ம பிரமிடுகள், கருங்காலி கட்டைகள், கருங்காலி மாலைகள், இதெல்லாமே நம்ம கையாலே அங்கே உங்களுக்கு கிடைக்கும். புத்தகங்கள் அங்கே வந்து வாங்குறவங்க நம்ம கையெழுத்து போட்டே கொடுக்குறேன், வாங்க. நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் சொல்லுங்கள், அங்கே வந்து நேரடியாக வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நேரில் பெற்றுக்கொள்ளலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலை துவங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. நூறு சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். பாருங்கள், நாம் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.